கிராமப்புறங்கள் அனைத்து பகுதிகளிலும் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு கபசுர குடிநீர் வழங்குவதற்காக திட்டமிட்டு அலுவலர்கள் அனைவரும் செயல்பட்டு இருக்காங்க. இது நான்காவது முறை. இதுவரைக்கும் நமது கரூர் மாவட்டத்திற்காக டாம்காலிலிருந்து இதுவரைக்கும் பத்து டன் மூலிகையை நம்ம வாங்கியிருக்கிறோம். இது நான்காவது கட்டமாக இப்போ கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இப்போ சிறிது கொஞ்சம் எண்ணிக்கை கூட ஆரம்பித்ததன் அடிப்படையில் வெளியிலேருந்து போயிட்டு வர்றவங்களுக்கு தொற்று ஏற்படுவது இயல்பான ஒன்று. இந்த நோயிலிருந்து வராமல் கா பாதுகாக்கணும் அப்படின்னாக்க இந்த கபசுர குடிநீர் எதிர்ப்பு சக்தியை வளர்த்து குணப்படுத்தக்கூடிய குணம் வாய்ந்தது. இந்த கபசுர குடிநீரில் பதினைந்து வகையான அபூர்வ மூலிகையினுடைய கலவை. இதை நைட்டே ஊற வச்சு அது ஒவ்வொரு இடங்கள்லையும் பொது இடங்களில் காய்ச்சி நம்மளுடைய நகராட்சி பணியாளர்கள் மூலமாக ஒவ்வொரு வீடு வீடாக சென்று அவங்களுடைய வாசல்லையே எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான கபசுர குடிநீர் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கு நேற்றைக்கு துவங்கப்பட்டது, இன்றைக்கி இரண்டாவது நாள், நாளை ஒரு நாள், மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து வழங்கப்படும். மற்ற மாவட்டங்களை காட்டிலும் நம்ம கரூர் மாவட்டத்தில் இந்த தொற்று பரவுதல் கட்டுப்பாடாக இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த நோய் தடுப்பு நடவடிக்கை அனைத்து வீடுகளுக்கும் சென்றடையுமாறு நமது நகராட்சி பணியாளர்கள், பேரூராட்சி பணியாளர்கள், வளர்ச்சித்துறை அது அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள், வருவாய்த்துறை அலுவலர்கள் அனைவருமே தொடர்ந்து களப்பணியில் ஈடுபட்டு அந்த மக்களுடைய எதிர்ப்பு சக்தியை வளர்ப்பதற்காக தொடர்ந்து பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த முயற்சியின் அடிப்படையில் நமக்கு மக்களுக்கு வரக்கூடிய தொற்றின் எண்ணிக்கையை வெகுவாக கட்டுக்குள் கொண்டு வந்து குணப்படுத்த முடியும் என்று நம்ம நம்புகிறோம். கரூர் மாவட்டத்தில் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் வந்து சிகிச்சை வழங்கப்படுகிறது. அதே போல் நமது பழைய மருத்துவமனையில் சித்த மருத்துவத்திற்கான பிரிவு triple C corona care centre ஆரம்பித்து அதுவும் சிறப்பாக இயங்கிட்டு இருக்கு. நம்ம தமிழக அரசு ஆரோக்கியம்ன்ற திட்டம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்த அந்த திட்டத்தின் அடிப்படையில் அனைவருக்குமே காலை உணவு, அதற்கு முன்னாடி கஷாயம், மூலிகை மருந்துகள், கபசுர குடிநீர், தாளிச்சா தாளி தாளிசாதி சா சூரணம், அப்புறம் ஆவி பிடித்தல், அப்புறம் அந்த அந்த சுவாச குழாய்களை சீர்படுத்துவதற்கான மூலிகை பொருட்கள் எல்லாம் வழங்கிட்டு இருக்கோம். அந்த சித்த மருத்துவ பிரிவிலும் கூட பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு மன அழுத்தமோ அல்லது எந்த சிரமமும் வரக்கூடாது என்பதற்காக அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நம்ம விளையாடுவதற்காக கேரம் போர்டு, செஸ்ஸு, பரமபதம், தமிழ் விளையாட்டுகளான பரம் பரமபதம், பல்லாங்குழி இதெல்லாமே வாங்கி கொடுத்துருக்குறோம். வெகு விரைவில் குணமடைவதற்கு மன மகிழ்ச்சியும் ஒரு முக்கியமான காரணம். நல்ல சீரிய உணவு, தரமான சிகிச்சை, நிறைவான ஒத்துழைப்பு, இதன் அடிப்படையில் கரூர் மாவட்டத்தில் அப்படி தொற்று ஏற்பட்டாலும் அவர்களுக்கு பரிபூர்ண குணமடைந்து வெகு விரைவில் அவங்க மீண்டும் திரும்ப வீட்டுக்கு சென்று கொண்டிருக்கிறாங்க.